அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி என்னென்னா டாடா ஏசியில் எக்ஸலு சாதா இன்ஜின். இது சென்சார் கிடையாது, ஹெச்டி இன்ஜினு, சிங்கிள் ஓனர் வண்டி, 2018 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, TN 90 registration. இது புது தொட்டி புது சைடங்களோடு இருக்கும். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முன்பணம் ரொம்ப கம்மியாக இருந்தால் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. லோனுக்கு Aadhaar card, PAN card, licence, சொந்த வீடு இருந்ததுன்னா வீட்டு வரி ரசீது ஒரு ஜெராக்ஸு, இது மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற வழியில் ஆவின் பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த வண்டி மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வேறு எந்த வண்டி வேணாலும் பாருங்கள், உங்களுக்கு லைவாக நம்பர் வந்துருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி.